எறும்புக்காக தன்னுடைய உடம்பை தந்த ஒரு சித்தருடைய ஜீவ இருக்கும் ஐயா ஐயாவுடைய பெரும்பன்னா என்ன ஐயா ஐயா வந்து எங்க பிறந்தார் எங்க வந்தார் எந்த ஊருகாரன்னு தெரியாது இந்த வந்து இருபத்தி நாலு வருஷம் ஆகுது என்ஐசில பத்து வருஷம் இருந்தார் உயிராடம் பத்து வருஷமா தூங்காம இருந்தார் ஆ கரையில படுக்காம இருந்தார் பசி பசின்னு யாருகிட்டும் போய் ஆகாரம் கேட்க மாட்டார் ஆ கொட்டு மழையிலும் வெயிலும் நின்று இருப்பார் பிறந்த உருவோடு இருப்பார் அது இது இல்லாமல் ஆடை இல்லாமல் ஆடை இல்லாமல் பிறந்து ஒருவோடு இருப்பாங்க நிறைய உங்களை மாதிரி அடியாருங்க ஐயாவுக்கு வாங்கி வந்து கொடுப்பாங்க பழம் சாத்துக்குடிப்பா இனி மக்களுக்கு என்ன கையில் கிடைக்குதோ வாங்கி கொடுப்பாங்க எல்லாம் ஆ மகானாதவங்க விரும்பி வாங்கி சாப்பிட மாட்டார் யாருக்கிட்டே பேச மாட்டார் அவருக்கிட்ட ஒரு அடியாருக்கிட்ட வாங்கி சாப்பிடாரு இப்படி பார்ப்பார் அந்த உள்ளமானது புனிதமாக இருந்தால் அவங்ககிட்ட வாங்கி சாப்பிடுவார் இல்லை வேண்டாம் போயிடுவார் ஒரு அடியா இருக்காங்க அவர் கால் மாட்டிலயே வச்சுட்டு போயிடுவாங்க ஒரு கல்யாணத்துக்கு வச்சு வச்சா மாதிரி இருக்கும் காசு துணிமணி மா வாழைப்பழம் சாப்பாடு எல்லாம் மக்கள் வாங்க அந்த வேர்கல்ல வேர்கல்ல பருக்கி எல்லா குழந்தைகளுக்கே இப்போ சேர்ந்துடும் ஸ்கூல் குழந்தைங்க வர தாத்தா கையை காட்டுவார் அந்தந்த குழந்தைங்க எடுத்துன்னு வீட்டுக்கு ஓடி போடும் குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா கம்முன்னு ஐயா ஐயப்பா ஐயாவோட உயிர் வந்து சரசம் இந்த அடைஞ்சார் பிரதேசம் என்ன அடைஞ்சார் சித்ராபதி பௌர்ணமி சாபிதம் பண்ணு ஐயா கபால மூச்சு அடிச்சவர் அதனால அவர் உண்மையான பேர் தெரியாத கபால மூச்சு அடைஞ்ச சித்தர் வீர நாராயண பெருமாள் சொல்லிட்டு சித்தர் ராஜகுமார் வச்ச பேரு நாங்க வச்ச பேரு ஐயா நீ அந்த போன கோயிலுக்கு லாபம் கதா ஆமா நாங்க வச்ச பேரு தன் உடல எறும்புக்கு ஆகாரம் தந்து எறும்பு சித்தர் ஐயான்னு பேர் வச்சோம் இந்த ஊரு ஒலக்கூர் ஐயா மக்களால் நாலு பேர் வைக்கப்பட்டது மகானுடைய உண்மையான பேர் தெரியாது தூரம் ஐயா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் திண்டிவன டோல்கேட்ல இருந்து ஐந்தாவது கிலோமீட்டர்ல திருச்சி போற வழியில இந்த இடம் இருக்குற காவல் நிலையம் அருகாமல் காவல் நிலையம் அருகில ஐயா இருந்த இடம் எதிரிலயா எதிரில என்ல உட்கார்ந்த நல்லாத்தூர் ஏரிக்கரை போறதுல உட்கார்ந்தாரு சொல்லு நல்லாத்தூர் அது பால் பாலா நல்லாத்தூர் சேர்ந்தது ஐயா இப்ப நிறைய ஜீவராசிகள் வந்து ஐயா கிட்ட வணங்குறது உண்டா பயங்கரமா வராங்க என்ன என்னென்ன பாம்பு வரும் தேள் வரும் நண்டத்தலுக்காய் வரும் பைவலர் வருவாங்க எல்லா ஜீவராசியும் நடமாடுது காக்கால் இருக்குது எல்லா ஜீவராசிகளும் இந்த இடத்துல அது அதுங்களுக்கு உணவு கிடைக்குது மக்கள் நிறைய வாங்கி போடுறாங்க வந்து எல்லா இதுவும் மயில் முள்ளமன்றி மான் சகல சம்பத்தமும் இந்த ஏரியாவில் நடமாடுது எல்லாமே வந்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஐயாவை நைட்டில் போயிடுவாங்க எல்லா மிருகம் வரும் இங்கே எந்த ஒரு இது யாருக்கும் அப்டியாத்தையும் கிடையாது இப்போ நீங்கள் வரும்போது எப்பாவது ஐயாவை சுத்தி சர்வம் வந்துருக்காங்க எத்தனையோ வாட்டி இங்கேயா பார்த்துருக்குது எவ்வளோ பேர் உங்கள மாதிரி பக்தர்கள் பார்த்துக்கிறாங்க வேப்பது ஐயாவை சுத்தி ஒரு ஏக வளர்த்துற அப்போ வந்து அந்த ஏக கொண்டு ஓரம் பட்டுக்குது நிறைய குழந்தைங்க நாங்கள் யாருமே கவனிக்கலை அவ்வளோ அனலே அந்த ஏக கொண்டு பக்கத்தில் பிறந்துருக்குது ஒரு சின்ன குழந்தை காட்டுது ஐயா வெவ்வாறு ஐயா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஒன்றும் பண்ணாதீங்கமா அதுவா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா இப்ப ஐயா கிட்ட வந்தா கர்மா தீர்மா பாவம் தீர்மா தீரும் மகானுடைய பார்வைப்பட்ட எல்லா கர்மாவும் தீரும் அவங்க முன்னோர்கள் செய்த பாவம் நாம செய்த பாவம் எல்லாமே ஐயா கடவுளே நீங்கதான் கடவுளே நம்ம பார்த்தது அவர் எப்படி இருப்பாருன்னு தெரியாது என்ன ஒரு கோயில கட்டுறது நீதான் ஒரு கோயில இடிக்கிறது நீதான் ஒரு கோயிலுக்கு கும்போசகம் பண்றது நீதான் உனக்குதான் ஆண்டவன் ஆறு அருவி கொடுத்தா என்னதே அறம் கொடி செடி எல்லா மிருகத்துக்கும் நாலு அருள் அஞ்சு அருகுன்னு சொல்லிட்டு நாம தான் தப்பு பண்றோம் காப்பது நீ அழிப்பது அவர்கிட்ட கேக்குறேன் இல்லையா அதே இப்ப இந்த பைபஸ்ல எவ்வளவு பேர் போவாங்க யாருக்கு ஐயா கூப்பிடுறாரு தான் வர முடியுமா ஆமா அவங்க அழைப்பு இருந்தா தான் வர முடியும் இல்லை வர முடியாது இந்த ரோட்டையே போவாங்க ஏதோ ஒரு சமாதி வச்சுன்னு பூஜை பண்ணிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேர்லஸ்ஸா போவாங்க அவங்களே வழிப்பார் ஒரு நாளைக்கு அவன் கும்பிடறாங்க நாம கூட கும்பிட மாட்டோம் அந்த அளவுக்கு அவனும் பக்தி உண்டாக்குவாரு நம்பிக்கை இல்லாதவனுக்கு பக்தி உருவாக்குவாரு உருவாக்குவாரு குழந்தைகளுக்கு அவரை நாடி வந்த குழந்தைங்களுக்கு எந்த குறையும் இல்லை அவங்க நினைக்கிறது நிறைவே இங்க வந்து யார் வர்றாங்க ஏழைகள் வர்றாங்களா எல்லாருமே மலேசியா சிங்கப்பூர் இலங்கை அமெரிக்கால இருந்து வரும் கோயில் சின்ன கோவில் தான் உலக நாடு முழுவதுக்கும் தெரியும் உலகூரில் ஒரு சிந்தர் கோவில் இருக்குதுன்னு சொல்லிட்டு உன்ன மாதிரி அடியாரங்களாலே போகுது அது உனக்கு அந்த பண்ணி நான் கரையா உட்காந்துக்கிறேடா நீ வா என்னை பற்றி தெரியப்படுச்சு முன்ன மாதிரி பக்தர்களால் அந்த தொண்டு எல்லாருக்கும் சேருது ஐயா கிட்ட வந்து அழுகுறவங்க நிறைய பேர் நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நோய் தீராத நோய் எனக்கு கேன்சரு என் தலையில கட்டி என்னை ஐயா ஆப்ரேஷன் பண்ணாதே இல்லை ஐயா காப்பாற்றிட்டாரு ஒன்று வந்து அழுது குணப்படுத்தி போக எவ்வளவு பேர் குழந்தை மக்களுக்கு குழந்த பாக்கியம் வீடு கட்டி குறைநீனுக்கு போகிறவங்களுக்கு திருமணம் நடக்காதவங்களுக்கு பணம் வராத இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே குணமாகும் எப்பா உன்னுடைய ஜனன என்னாவோ அது நடக்கும் மகான்கிட்ட வந்து உன்னுடைய ஜனனத்தில் வந்து அதான் நீ செய்யும் கரமாக உனக்கு நீ செய்யும் புண்ணியங்கள் உனக்கு கடவுள் தண்டிப்பதே இல்லை என்னதே கடவுள் என்பது தண்டனை கொடுப்பதே இல்லை நீ செய்யத்தை புண்ணியங்கள் எல்லாமே உனக்கே சேரும் நீ செய்ய கரமாக்கல் உனக்கே சேரும் அதனால அதுக்காக தான் அவர்கிட்ட நம்ம கேட்குற ஐயா உங்கள் பார்வைப்பட்டு என் கர்மாக்களை தீர்த்து என்னுள்ளிருந்து என் மனதில் தீய எண்ணங்களை அகட்டி என்னை காப்பாற்று நல்லதே செய்யும் எனக்கு நல்ல எண்ணங்களும் கொடு மகான் மகான்கிட்ட வேண்டிகிறோம் இல்லையா இந்த பூமியில எனக்கு குறைவு கொடுத்து அவருக்கு தொண்டு செய்ய அன்னைக்கு அனுமதி கொடுத்து அவருக்கு பூஜை செய்ய நிகர உங்களுடைய ஐயா சொல்லிருக்காரா உங்களுடைய நானே எனக்கு எண்பது வயசு ஐயா எனக்கு எப்ப அழைப்பு வரும் தெரியாது இது பொய் வாழ்க்கை இந்த வாழ்க்கையில நான் இந்த ஆலயத்தை கட்டி கும்போசகம் பண்ணிட்டு என் கண்ணால பாத்துட்டு விட்டு முச்சி அடினா ஐயா உத்தரவு கொடுக்குறாரு நடக்குண்டா அவசரப்படாது ஆடா உங்களை கேலி கிண்டல் பண்றவங்க இருக்கா பேரு அவனுக்கு என்னடா ஏது தெரியாது படிக்க தெரியாது ஒரு கை நாட்டு பையன் ஏதோ அவன் கோயிலில் பூஜை பண்ணுறான் அவனுக்கு பாட்டு பாட தெரியாது என்னதே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் சொல்லுவாங்க இப்ப ஏதோ ஒரு பொருள் இல்ல அப்படின்னு ஐயா கிட்ட சொன்னா உடனே வந்துருமா சகல சம்பத்தம் இருபத்தி நாலு வருஷமா இப்போ மகா சிவராத்திரி வருது நூத்தி எட்டு கூட பால் குடம் அவசோகம் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் என்னது எல்லாருக்கும் துணிமணி எல்லாம் வந்து மக்களே செய்வாங்க ஒரு ரூபா கூட யாருக்கிட்டே கேட்க மாட்டேன் தானா நடக்கும் தானா நடக்கும் அது ஐயாவுடைய குரு பூஜை ஆயிரம் பேருக்கு அன்னதானம் ஏதாவலத்தி கோமதா பூஜை தானா நடக்கும் மகா சிவராத்திரி மக்களே வந்து செய்வாங்க ஐயா கிட்ட சொல்லீங்களா எனக்கு இதெல்லாம் பண்ணணும்னா இல்லை ஐயாவும் பண்ணிட்டு வரான் அவர் அமாவாசை நாளைக்கு வர போது அமாவாசைன்னு நைட்டு சொல்லுவோம் ஐயா அன்னதானம் நிற்கக்கூடாது எனக்கு பாரம் இல்லை தங்களுக்கே பாரம் நீங்கள் வந்து கோயில் கட்டினீங்க நீங்கள் வந்து கோயில் அமர்ந்துருக்குறீங்க மக்களுக்கு அன்னதானம் செய்யணும் எல்லாம் வந்து சேர்ந்துடும் சமைக்கிற காசுலேருந்து எல்லாருமே மக்களுக்கு வந்து செய்திருவாங்க ஒரு விசேஷம் கூட இருபத்தி நாலு வருஷமா நிற்கல இந்த உலகம் காயாத எனக்கு தாத்தா சோறு போடுறாரு பணம் எனக்கு தேவையில்லை உடல் ரீதியான பிரச்சனை உங்களுக்கும் இருக்குது என்னுடைய நான் தீர்த்தேன் இல்லையா என்ன மட்டும் விட்ருவாங்களேண்ணா ஆ இப்போ நான் ஐயா கட்டுக்கிறேன் சனேஸ்வரர் பகவானுக்கு ஒரு வரம் கொடுக்குறாரு ஈஸ்வரர் அவரு பேரு சனீஸ்வரன் அப்படின்னு பேர் வச்சிரு அவர் தான் ஈஸ்வரன் அவர் வந்து என்னை கேட்குறாரு ஏல உன்னுக்கு ஏழரை வருஷம் நான் குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு ஐயா என்னுடைய மகானுக்கு தொண்டு செய்ய ஆள் இல்லை ஏதாவது பார்த்து கொஞ்சம் என்னை கம்மியாக பிடிங்க ஐயா அப்படின்னு அவர்கிட்ட நான் கேட்குறேன்னு வச்சுக்கேன் சரிண்ணா உனக்கோசம் ஏழு வருஷம் தள்ளிடுறேன் அரை வருஷம் பிடிச்சிருந்தா அப்படின்னாரு அந்த அரை வருஷத்தை அந்த ஏழு வருஷத்தில் ஆவாட்டி தான் அரை வருஷத்தில் தீர்த்துக்காருட்டேன் போட்டு நசுக்கி கூட உணவு இல்லாத என்னுடைய கரமாக தீர்ப்பாங்க ஐயா கிட்ட தனியாக இருக்கும்போது அழுவிங்களா சிரிப்பீங்களா தின்னிய வாட்டி அழுதுருக்கிறேன் எத்தனையோ வாட்டி சிச்சிடறேன் எத்தனையோ வாட்டி உதவ வாங்கியிருக்கிறேன் என்னை அடித்து என் மண்டியில் ரத்தம் ஊத்துது மாதிரி ஓடிவோம் அப்படின்னு ஏன்னா எறும்பு நெசுக்கு சாக வச்சுட்டேன் அவர் காலெல்லாம் பொல பலன்னு இருக்குதே இந்த எறும்பு அவர் தொல்லை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு என்னை அடித்து ரத்தம் ஊற்று ஒரு மாதம் வரைக்கும் என்னை சேர்க்கலை கிட்ட சேகாம என்னை திட்டினார் நான் தொலைவா இருந்தேன் ஐயா தெரியாத பண்ணிவிட்டேன் என்னை அழுவேன் கொல்லை எடுப்பார் அடிப்பார் ஒடிபடா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுத்தா விசிறி கடைச்சுடுவார் ஐயா உங்க காலர் அன்பாக ஆசிரியர் இல்லாத தமிழ் ஐயா இப்பா உங்களே மனசு கஷ்டப்படுத்த நினைச்சிக்கலாம் இங்க இருக்கிறவங்க ஐயா கிட்ட சொல்லிங்களா கண்டிப்பா கொட்டாக கட்டினேன் அந்த கொட்டாக கட்டக்கூடாது பண்ணாங்க ஆ மகான் மகான்கிட்ட வந்து உக்காந்துட்டேன் ஆ ஐயா இங்கே நீங்க வந்து உக்காந்து நீங்க உங்களுக்கோசம் தான் நான் தொண்டு சேரேன் நான் ஒதுங்கிறதுக்கோசம் ஒரு கொட்டாக கட்டினேன் எனக்கு பார்த்த உங்களுக்கே பாரம் அப்படின்னு எல்லாரும் வந்து என்ன ஏ கேக்கிற கவுன் வந்து உட்காந்து அவரை கேளுங்க என்ன கேட்காதீங்க அந்த நேரமே உன்ன மாதிரி அடியாருங்க பத்து பேர் வந்தாங்க அம்மா வந்தாங்க ஒரு சாமியார் வந்தார் ஏங்க அவர்கிட்ட சண்டை போகிறீங்க அவர் என்ன பண்ணார் அவர் இதெல்லாம் எடுத்துன்னு வீட்டுக்கு கூட போகிறாரா சாமியாருக்கு போய் சேர்ந்துடுவார் இது வருஷம் கணக்கில் இருக்கும் முந்நூறு வருஷம் நானூறு வருஷம் கோயில் இருக்கும் சாமியார் இன்றைக்கி சேர்த்துட்டு அவர் போய் சேர்ந்துடுவார் என்ன அவரை தொல்லை கொடுக்காதீங்க அவர் இருக்கிறவரில் நல்லபடியாக இந்த இடத்த சுத்தம் பண்ணி ஐயாவே எங்கேயே இருக்கிற மக்கள் தான் வந்து வணங்குறாங்க அப்படி திட்டின முறைக்கு எல்லாரும் போனாங்க அந்தந்த நேரத்துக்கு என்னை உதவி பண்ண வந்துடுவாங்க மக்கள் அதே இப்போ அவங்கள கிண்டல் கேலி பண்ணி எதிர்த்து பேசுறவங்க அவங்க அப்படியே சாந்தமாக மறுபடியும் இங்கே கண்டிப்பாக வருவாங்க அவங்களா சண்டை நீ என்ன கிண்டல் பண்ணால் கூட உன்னை நான் கோபமா பேச மாட்டேன் அதாவது என்னை நீ பேசுவது வார்த்தை நான் உன்னிடம் வார்த்தை ஐயா எந்த தப்பு இருந்தாலும் என்ன மன்னிச்சிடுங்க நான் இனி உங்களை பேச மாட்டேன் நீ என்ன தீர்க்கல அவர்தான் இல்ல உங்களை வந்து மறுத்துட்டு போய் இந்த கோயில் எப்படி இருக்குது பாக்குறா அப்படின்னு சொன்னவங்க வாரி நின்று அப்படின்னு சொன்னவங்களாம் எவ்வளவு பாரு அவங்க ஒண்ணுமே வந்து அவன் தான் சொல்றேன் கடவுள் தண்டனை கொடுப்பதில்லை கடவுள் தண்டிப்பதில்லை கடவுளுக்கு செய்த துரோகத்தை நீயே நினைச்சு உங்களுடைய பாவத்தை தீர்த்துக்கோ மகான் தண்டிப்பதே இல்லை எல்லாருக்கும் ஒரு குழந்தை எல்லா குழந்தையும் அவரை காப்பாற்றணும் அவர் என்ன சொல்லுவாரு நீ செய்து தப்புடா உங்க உள்ளத்துலயே சொல்லுவாரு நீயே திருத்திக்க ஐயா அவனே வந்து பக்கா டீசன்டா இருக்கிற எறனா ஆளு நல்லா பாகுது பணகாரமா இருந்துட்டு எப்பாவது இந்த ஆசிரமத்துல இங்க வந்து படுத்திருக்காங்களா நிறைய பேர் ஐயா ஆக்மிஷரங்க நிறைய பேர் அதிகாரிங்க நிறைய பேர் ஐயா கிட்ட ஒரு இரவு ஐயா நான் தங்கி போவாங்க என்னுடைய மன நிம்மதி கோஷம் இங்க வருன ஐயா தங்குவாங்க எவ்வளோ பேர் தாங்குறாங்க எது குறிச்சி பணக்காரங்க எவ்வளோ பெரு நீ கோயில் நடத்துறவங்களே வந்து பணக்காரங்க தான் ஐயா மக்களுக்கு அள்ளி ஐயா பார் இந்த கோயில் கட்டணுன்னு ஆசைப்படின்னா கை நீட்டினா கோடி கணக்கில் எனக்கு பணம் கிடைக்கும் மக்களே கோயில் கட்டுவாங்க கம்மநீர் அப்படின்வாரு மூட்டை மூட்டையாக போனோம் அவர் உயிராக இருக்கும்போது பொட்டி பொட்டியாக போனோம் வைப்பாங்க தூக்கி பிசுரி கிடைச்சாரு கடைசியாங்கிட்ட சொல்லுவாரு டாய் இந்த குப்பை மேலே ஆசை வைக்காத அப்படின்னு ஐயா நான் வாங்க மாட்டேன் ஐயா இன்றைக்கி வைக்கிறீங்க நூறு ஐம்பதுன்னு சொல்லிட்டு தினம் சரி அண்ணன் கொஞ்சம் பண்ணுவேன் யாராவது ஒரு சாமியார் வந்தால் சாப்பாடு போடுவேன் இல்லாதவங்க உங்கள் அண்ணா வந்தால் பத்து பத்தோ கொடுப்பேன் மீதி இருக்கிறத நான் சாப்பிடுவேன் அவர்கிட்ட வந்து போய் பேசக்கூடாது ஒரு ரூபாய் இல்லாமல் வந்துருக்கில்ல இன்னைக்கு ஒரு ரூபாய் இல்லாத இல்லை எழுந்திருக்கேன் இதே நாள் எழுந்திருக்கேன் இன்னைக்கு பத்து ரூபா கூட வரலன்னா நாளைக்கு அதை சேர்த்து கொடுப்பாரு அப்படிதா இன்றைக்கி விசேஷம் நடத்தி என்கிட்ட காசு இல்லை போய் கடையில் கடை வாங்கினுந்தா இன்றைக்கி ஐநூறுபா வாங்கினுருந்தா நாளைக்கு ரூபாய் வந்துடும் அந்த கடைத்த இங்க இங்கே சாப்பிடம் நினைச்சு யாரா வந்துருக்காங்களே ஐயா எத்தனையோ பேர் ஆ பெயிற செய்கிற பிஸ்னஸ்ஸு நான் கடை நிறைய வாங்கிட்டேன் ஐயா நான் இறந்து போற மாதிரி என் ஆத்மா விட்டு என் பொண்டாட்டி பொல்லாம் விட்டு வந்துட்டு நான் அழுவாங்க ஐயா நீ போயிட்டா கடை முடிஞ்சிருமா உன் பொண்டாட்டி பிள்ளை காப்பாற்ற முடியும் உன்னை நம்பி தானே அவங்களை கல்யாணம் பண்ணேன் நீ இருந்தால் தான் அந்த பொண்டாட்டி புள்ளிகளுக்கு வரும் நீ இருந்தால் தான் அந்த தொழில் ஒருத்தர்கிட்ட நீ கடை வாங்கிட்டேன் ஒரு பத்து லட்ச ரூபாய் நீ கடை வாங்கிட்டேன்னு வச்சுக்க அந்த பத்து லட்ச ரூபாய் நீ செத்துட்டா அவன் கடை நீ கொடுத்துருவேன் உக்காந்தினர் ஐயா உங்கக்கிட்ட நான் வாங்கிட்டேன் நான் இல்லைன்னு சொல்ல நீங்களும் இன்றைக்கி நான் செய்கிற பிஸ்னஸில் எவ்வளோ ஒரு எடுத்துக்கோங்க நாலு படை நாலு படை நான் கொடுத்துட்றேன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பிஸ்னஸ் நடத்தும் அவனும் நினச்சி அந்த வாழ்க்கைலாம் மாற்றிருக்காரு ஐயா மறுபடியும் மாறி அந்த வாழ்க்கை நல்லபடியா நடந்து அவங்களும் சொல்கிறேன் ஐயா என்னை காப்பாற்றிட்டீங்க ஐயா என் உயிரே போக்க வேண்டிய நிலமையிலேருந்து நான் மீண்டுட்டேன் வந்து ஐயா கிட்டே சொல்லி அழுகுறாங்க அழுதுறாங்க நான் எவ்வளோ இப்போ ஒரு குழந்தை வந்து கல்யாணம் பண்ண போன நேரத்தில் காணாமல் போச்சு ஒரு மாதம் வரல ஒரு நோட்டீஸ் வைக்க போன கா குழந்தை காணாத போச்சு வயசு என்ன முப்பது வயசு பையன் எங்கே போனான்னு தெரியல அவன் தாய் தப்பு எல்லாருமே வந்து ஒன்று அழுகுறாங்க குழந்தை கல்யாணம் போய் செக்கி போச்சுய்யா குழந்தைக்கானயா கல்யாணம் இன்னும் போச்சய்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை நேர்த்தி கிடச்சிட்டா அந்த ஐயாவுக்கு இவ்வளோ அலங்காரம் இவ்வளோ செலவு பண்ணாங்க என்னோடய குழந்தை வந்துட்டு ஐயா மகான்கிட்ட வேண்டி இருந்து தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து செய்தாங்க ஒவ்வொரு நாளும் நீ சொல்லிட்டு போகிற உனக்காக நான் அழுவேன் ஐயா அந்த குழந்தை உனக்கு தொண்டு செய்யுது காக்கும் பொறுப்பு உனிது எளிதில்லை என்னை காப்பாற்றுற மாதிரி அந்த குழந்தை இருக்க எல்லா உயிர்களும் இன்புட்டு வாழ வேண்டும் அப்படின்னு ஐயா கிட்டே வேண்டிக்கிறேன் புரியுதா நான் மட்டும் வாழணும்னு கிடையாது எல்லாம் உன்னுடைய குழந்தைகள் நீ எல்லா உயிர்களும் வாழ அருள் புரிய வேண்டும் ஐயா என்னை காப்பேன் நல்லாத்தூர் மண்ணில் பாதம் பற்றி நெல்லாத்தூரில் உன்னை தேடி வர உலக நாடு மக்களும் இங்கே வர வேண்டும் உன்னோட அருள் கிடைக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்க மகானுக்கு சிறப்பாக நடக்குதுப்பா எந்த குறையில்லை நீ அவருக்கு எடுத்து அவருக்கு தொண்டு செய்கிற